ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என வகுப்பறையில் பாடம் எடுத்த ஆசிரியை பணி ஓய்வுக்கு பின் தனது வீட்டின் மேன்மாடியில் பூக்கள், காய்கறிகள், மூலிகை செடிகள் வைத்து தோட்டமாக்கியுள்ளார். இன்றைய காலத்தில் பூச்சி மருந்து தெளிக்காமல் இயற்கையான முறையில் காய்கறிகள் பயிரிடப்பட்டு அதனை சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும் என பலரும் விரும்பியிருக்கலாம். ஆனால் விவசாய நிலங்களில் பூச்சி மருந்து தெளிக்காமல் நவீன காலத்தில் வழங்கப்படும் விதைகளை பயன்படுத்தி மகசூல் செய்யப்படும் காய்கறிகளே பெரும்பாலானோரின் வீட்டு சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இயற்கையின் மீது ஆர்வம் கொண்ட சிலர் தங்கள் நிலத்திலேயே சிறிய அளவில் விவசாயம் செய்து அதில் காய்கறிகளை விளைவித்துக் கொள்ள விரும்புவதுண்டு. இன்னும் சிலர் வீட்டின் மொட்டை மாடியில் தோட்டம் அமைத்து அதில் விளையும் காய்கறிகளை பயன்படுத்துவதும் உண்டு. அந்த வகையில் இயற்கையின் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக மகத்தான செயலில் ஈடுபட்டு வருகிறார் பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சகாய மேரி.
ஓய்வு பெற்றதுக்கப்புறம் இப்போ 4 ஆண்டுகளாக இந்த தோட்டம்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். சும்மா இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்குக்காக தான் வளர்க்க ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் பூச்செடி வைக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் அப்படியே காய்கறி வச்சு மேலே மேலே எனக்கு வைக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக ஆக ஆக எல்லாமே பயிர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் எனக்கு இதில் இருக்குது.
தஞ்சாவூர் மாவட்டம் போஸ்டல் காலனி 2வது தெருவில் வசித்து வருபவர் சகாயமேரி லீமா. ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரான இவர் பள்ளியில் பணியாற்றிய போது பூக்கள், காய்கறிகள், மூலிகை செடிகள் குறித்து அறிந்து தாவரவியல் பாடம் எடுத்து வந்தார். இந்நிலையில் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இவருக்கு தான் கற்றுக் கொடுத்தவற்றை பின்பற்றி பார்க்கலாம் என்ற எண்ணம் எழுந்தது. அதன்படி வீட்டின் மொட்டை மாடியில் கத்தரிக்காய், பூசணி, வெண்டைக்காய், பாகற்காய், அவரைக்காய், சீன அவரைக்காய் போன்ற காய்கறிகளும் ஓமவள்ளி, மஞ்சள், திப்பிலி, குறிஞ்சா, பல்குத்தி, தூதுவளை உள்ளிட்ட மூலிகைகள் மற்றும் விதவிதமான பூச்செடிகளையும் வளர்த்து வருகிறார்.
படிக்கும்போதே நம்ம எல்லாத்தையும் நம்ம விளக்கமாக சொல்லிக் கொடுக்குறோம். அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும், அது ப்ராஜெக்ட் மாதிரி செயல்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதையே நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எனக்கு பொழுது போகணுங்கிறதுக்காக நான் இந்த வேலையை ஆரம்பித்தேன். இது இப்போ ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு இதாக இருக்குது எங்களுக்கு. இந்த நம்ம காய்கறிகளை பறித்து நம்மளே சாப்பிட்றது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷம், ஆரோக்கியம் இது கிடைக்கிது நமக்கு. இதில்
இதுவரை எந்த விதமான செயற்கை உரங்களையும் நாடாமல் இயற்கை உரத்தையே அளித்து வருகிறார் சகாயமேரி. சமையலுக்கு பயன்படுத்தப்படும் வெங்காயத்தோல், காய்கறித்தோல், மீன், அரிசி, பருப்பு கழுவி கிடைத்த தண்ணீர், புளித்த மாவு இவற்றையே செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தி வருகிறார்.
ஒரு 10 பேக்கில் போட ஆரம்பிங்க. எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா 11 பேக்கில் போடுவாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே பூச்செடின்னா அப்புறம் காய்கறி செடினா மூலிகைனா எல்லாமே அவங்களே வளர்த்துவாங்க. வளர்த்து அவங்களுக்கு தேவைகளை அவங்களே பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. அது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அதே மாதிரியே நீங்கள் எல்லாருமே என்ன மாதிரி கொஞ்சம் இப்படி ஃபாலோ பண்ணுங்கள்.
தற்சார்பு வாழ்க்கையின் மீது ஆர்வமுள்ள பள்ளி தலைமை ஆசிரியர் சகாயமேரியின் இந்த செயல் அப்பகுதி மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. மாணவர்களுக்கு இயற்கை குறித்தும் மூலிகைகள் குறித்தும் பாடம் நடத்தியதோடு அல்லாமல் தன் வாழ்க்கையின் மூலமாக உலகுக்கு இன்னும் பல பாடங்களை கற்றுக் கொடுத்து வருகிறார்.